யாக்கோபு மேலும் பயந்து நித்திர கொண்டு எழும்பின பிற்பாடு இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது. தேவன் இருக்கிற ஒரு சபை, தேவன் இருக்கிற ஒரு குடும்பம், தேவன் இருக்கிற ஒரு வீடு, தேவனுடைய ஆலயமா இருக்கிற ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னண்டா, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது. இன்றைக்கு அந்த பயங்கரம் இருதயத்தில் இருக்கிறதா? ஆனா யாக்கோபுக்கு தெரிகிறது இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறு அல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். இப்படி சொன்ன யாக்கோபு, அதாவது தேவனுடைய வீட்டிலும் வானத்தின் வாசலிலும் தொடர்ந்து தங்கியிருந்தால் அது மேலான காரியமாகும். அதுக்காகவே மனிதர்கள் இன்று தவிக்கின்றார்கள். தேவனுடைய வீட்டில வாசமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து வாழ்ற வீடு பிதாவுடைய வீடு. அந்த வீட்டில் ஒரு மனிதன் வாழ்வானானா அவன் எவ்வளவு பாக்கியம் செய்தவன். அந்த வீட்டில என்ன குறைவு? சகலதும் சம்பூரணமாய் நிறைந்து வழிகிற வீடு. சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், ஆறுதல் எல்லாம் நிரம்பி இருக்கிற அந்த வீட்டை விட்டுட்டு தேவனுடைய வீடு என்று அவரே சொல்றாரு. இது பயங்கரமான ஸ்தலம் என்றார். தேவன் இந்த இடத்துல இருக்கிறார் என்று சொன்னார். இதை நான் அறியாம இவ்வளவு நாளும் இருந்துட்டேன், ஆனா இன்றைக்கு அறிஞ்சிட்டேன். ஆகவே நான் ஒரு முடிவெடுக்க போறேன், இந்த இடத்தை விட்டு ஓட போறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பாருங்கள். எவ்வளவு ஒரு தவறான வாழ்க்கை வாழ விரும்புகிறார் யாக்கோப் என்று, எவ்வளவு ஒரு தவறான தீர்மானம் என்பதை கவனித்து பாருங்கள். இன்றைய நாள்ல இந்த கடைசி காலத்துல சபைகள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது, தேவனுடைய வீடா இருக்கிறது. அங்கே ஜனங்கள் வந்து தங்கி தேவனுடைய முகத்தை தரிசிக்கிற இடமா இருக்கிறது, அங்கே தெய்வ சத்தத்தை கேட்கிற இடமா இருக்கிறது. அந்த இடத்தை விட்டுட்டு வேறெங்கேயோ யாருடைய வீட்டை ஓட ஜனங்கள் விரும்புகிறார்கள். அங்கு இங்கு என்று ஓடி அலைகிறார்கள். அப்படித்தான் யாக்கோபுடைய வாழ்க்கை இருந்தது அன்றி தேவனோடு சேர்ந்து வாழ யாக்கோபு விரும்பவில்லை, தேவனோடு ஐக்கியப்பட விரும்பவில்லை, தேவனுடைய வீட்டில என்றென்றைக்கும் வாழ அவர் விரும்பவில்லை. ஒரு ஏனோக்கை போல தேவனோடு நடக்க அவர் விரும்பவில்லை. இவருக்கு பிற்பாடு வருகிற மோசேயை போல தேவனோடு முகமுகமாய் பேச அவருக்கு விருப்பமில்லை. அவர் உடனடியா மாமா விட்ட போகணும், அப்படி வாழணும், அப்படித்தான் அவர் நினைக்கிறார் அன்றி தேவனோடு தேவனுடைய வீட்டில வாசம் செய்ய விருப்பமில்லாத ஒரு மனுஷனாய் அவர் காணப்படுகின்றார். ஆனால் யாக்கோபு தேவனுடைய வீட்டையும் வானத்தின் வாசலையும் தூக்கி எறிந்துவிட்டு விக்கிரக தோப்பாகிய லாபானாகிய அவருடைய மாமா வீட்டை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்ய விரும்புகின்றார். நீங்கள் எப்படி தேவனுடைய வீட்டிலா மாமா வீட்டிலா ஒரு மனிதனுக்கு தேவ சித்தத்தை புரிய பண்ணியும் புரியாமல் போகின்றவர்களின் நிலை என்ன? பெத்தேலிலே இருக்க வேண்டியதுதான் யாக்கோபுக்கு தேவனுடைய சித்தமா இருந்தது. ஆனா யாக்கோபுக்கோ ஆரான்ல போய் லாபான் வீட்டில அந்த விக்கிரக தோப்புக்குள்ள வாழுவது அவருக்கு பிடிச்சதா இருந்தது, அவருடைய சித்தமா இருந்தது.